செங்கோட்டையன் தலைமைக்கு எதிராக அதிருப்தியை வெளிப்படுத்தியது இன்னும் பூதாகரமானது. இந்த சூழலில்தான் தனது ஆதரவாளர்களுடன் செங்கோட்டையன் ஆலோசனை நடத்தியிருப்பது புயலை கிளப்பியுள்ளது. ஆதரவாளர்களுடன் ஆலோசனை என்ற தகவல் பரவியதும் வழக்கமாக வீட்டுக்கு வரும் நிர்வாகிகள்தான் என செங்கோட்டையன் சமாளித்தாலும் பின்னணியில் இருக்கும் காரணங்களை அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. அதாவது அதிமுகவில் அதிருப்தியில் இருக்கும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கு தற்போது மும்முனையிலிருந்து தூண்டில் வந்து கொண்டிருக்கிறதா? இரு நாட்களுக்கு முன்பு செங்கோட்டையன் வீட்டுக்கு முன்பு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. செங்கோட்டையன் கேட்காமலேயே வழி வந்து வீட்டு வாசலில் போலீஸ் நின்ற பின்னணியில் ஈரோட்டைச் சேர்ந்த திமுக அமைச்சர்தான் காரணம் என்கிறார்கள். செங்கோட்டையனுக்கு திமுக ஆதரவு இருக்கிறது என்பதை மறைமுகமாக காட்டவே போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டதாக கூறப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, எம்ஜிஆர் காலத்திலிருந்தே அரசியலில் இருக்கும் அனுபவசாலி என்ற வகையில் விஜயின் தமிழக வெற்றி கழகத்திலிருந்தும் செங்கோட்டையனுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதாக சொல்கிறார்கள். அழைப்பை ஏற்று தவெகவுக்கு வந்தால் தலைமையில் முக்கிய அதிகாரம் பெற்ற பதவி வழங்குவதாக கூற பேச்சுவார்த்தை நடந்ததாக கூறப்படுகிறது. திமுக தவெக என இரு கட்சிகளும் தூண்டில் வீசுவது தெரிந்து சுதாரித்துக் கொண்ட எடப்பாடி பழனிசாமியும் செங்கோட்டையனை சமாதானப்படுத்தும் முயற்சியில் இறங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது குறித்து ஆலோசனை நடத்துவதற்காகவே தனது ஆதரவாளர்களை செங்கோட்டையன் வீட்டுக்கு வரவழைத்திருந்த நிலையில் விஷயம் வெளியில் தெரிந்து பரபரப்பு கிளம்பியதும் வழக்கமாக வீட்டுக்கு வரும் நிர்வாகிகள்தான் என பின்வாங்கியதாக சொல்கிறார்கள்.
உங்கள் நோட்டீஸ் கொடுக்குறீங்க.
இல்ல, ஒரே நாள்ல லைவ் போட்டுருக்கு.
இருங்க இருங்க, இன்னைக்கு கோபிச்செட்டிப்பாளையம், நாளைக்கு அந்தியூர். இந்த நோட்டீஸ் இந்த மூணு நாளால் நான் இல்லைங்க.
இல்ல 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 இல்ல
இன்னைக்கு பர்ச்சேஸ் ஒரு கோயிலுக்கு இப்போ தான் வரேன். நீங்கள் பாட்டுக்கு ஆலோசனை கூட்டம்னு போட்டு விடுறீங்க. என்ன தான் பண்ணுறது?
இல்ல, ஆலோசனை இல்லைண்ணே, நம்மள பார்க்க வந்திருக்காங்களா ரெகுலரா?
ஆனால் பார்க்க பொதுக்கூட்டங்கிறதுக்கு வந்து நோட்டீஸ் கொடுக்க வராங்க. நம்ம வீட்டில் என்னமே நூறு பேர் இருந்ததா இல்லையா என்றைக்குமே?
நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்துவது குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அப்படியெல்லாம் எதுவும் இல்லை என கையெடுத்து கும்பிட்டு விட்டு சென்றார். செங்கோட்டையன் எரிமலையாக வெடிக்கப் போகிறாரா அல்லது பனிமலையாக உருகும் நேரத்திற்காக காத்திருக்க போகிறாரா என்பது போக போகத்தான் தெரியும். அமைதிக்கு பெயர் பெற்ற முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் மூலம் அதிமுகவில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. எம்ஜிஆர் காலம் தொடங்கி அதிமுகவில் இருந்து வரும் விசுவாசமான நிர்வாகி செங்கோட்டையன் ஈரோடு மாவட்ட செயலாளராக இருந்தபோது தற்போது அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கும் எடப்பாடி பழனிசாமி சிலுவம்பாளையம் கிளை செயலாளர் பொறுப்பில்தான் இருந்து வந்தார். ஜெயலலிதா மரணத்திற்கு பிறகு அதிமுகவில் நடந்த குழப்பங்களுக்கு மத்தியில் அடுத்த முதலமைச்சர் என்ற பட்டியலில் செங்கோட்டையன் பெயரும் அடிபட்டது. ஆனால் ஒரு கட்டத்தில் ரேஸிலிருந்து ஒதுங்கிக் கொண்டார் செங்கோட்டையன்.
இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் ஆன பிறகு செங்கோட்டையனுக்கான முக்கியத்துவம் குறைய ஆரம்பித்தது. ஜெயலலிதா இருந்தபோது அதிமுகவின் கோட்டையாக பார்க்கப்படும் கொங்கு மண்டலத்தின் கிங் மேக்கராக இருந்தார் செங்கோட்டையன். ஆனால் எடப்பாடி பழனிசாமி வந்த பிறகு கொங்கு மண்டல தளபதிகளாக வேலுமணி, தங்கமணியின் கைகள் ஓங்கியது. முக்கிய விஷயங்களில் முடிவெடுக்கும் அதிகாரமும் வேலுமணி, தங்கமணி கைக்குத்தான் சென்றது. இது கட்சியின் மிக மூத்த சீனியரான செங்கோட்டையனுக்கு எரிச்சலை கொடுத்ததாக கூறப்படுகிறது. இப்படியே அதிருப்தி அதிகரிக்க தொடங்கி எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனிடையே சுமூக உறவு இல்லாமல் போனது. மேலும் முக்கிய முடிவெடுக்கும் போதும் எடப்பாடி பழனிசாமி தன்னிடம் ஆலோசனை கேட்பதில்லை என்ற வருத்தமும் செங்கோட்டையனுக்கு எழத் தொடங்கியது. குறிப்பாக சமீபத்தில் நடந்த ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை புறக்கணித்தது, ஈரோடு அண்ணா தொழிற்சங்கத்தில் நிர்வாகிகளை நியமனம் செய்தது மாதிரியான விஷயங்களில் செங்கோட்டையனை தவிர்த்துவிட்டே எடப்பாடி பழனிசாமி முடிவெடுத்ததாக சொல்கிறார்கள். இவையெல்லாம் நடந்தும் கூட பொறுமை காத்து வந்த செங்கோட்டையன் திடீரென பொங்கி எழுந்ததற்கு அத்திக்கடவு அவிநாசி திட்ட பாராட்டு விழாவுக்கு அடிக்கப்பட்ட அழைப்பிதழ்தான் காரணம் என்கிறார்கள். அழைப்பிதழில் வேலுமணிக்கு அடுத்தபடியாக செங்கோட்டையன் பெயர் இடம்பெற்றிருந்தது அவரது தன்மானத்தை சுரண்டி பார்த்து போர்க்கொடி தூக்க வைத்திருக்கிறது. அத்தோடு எம்ஜிஆர் ஜெயலலிதா புகைப்படங்கள் இல்லை என்ற மனக்குமுறலை செங்கோட்டையன் முன் வைத்தது கட்சி நிர்வாகிகள் மத்தியில் தீயாக பரவி விவாதமாக மாறியது. ஏற்கனவே அதிமுக பிளவுபட்டு கிடக்கும் நிலையில் முன்னாள் அமைச்சரும் சீனியருமான